ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நாலு நாள் இருக்கும் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம பற்றி ஷேர் பண்ணாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது பேசினது என்னென்னா, சாய்ராம் ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகுது, எனக்கு வந்து அம்மன் வந்து பிடிக்கும், எனக்கு வந்து பேச்சாயி அம்மன் தான் எனக்கு குலதெய்வம் மாதிரி. ஸோ நாங்கள் என்ன பண்ணலாம், நாங்கள் எப்போவுமே ஆடி பதினெட்டு இல்லை வாரத்துக்கு ஆடி மாதத்தில் வர ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நாங்கள் சா கோயில் போவோம், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம் குலதெய்வ கோயிலுக்கு. அப்படி இல்லைன்னா சாமி வந்து பொங்கல் வச்சு வீட்டில் கும்பிடுவோம். ஸோ நிறைய யூடியூப்லலாம் வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க சாய்ராம்? ஏன்னா நான் சாய் அப்பா வந்து உங்களை பார்த்து தான் நான் சாய் எப்படி கும்பிடணும் எளிமையான முறையில் நீங்கள் சொல்லுவீங்க, அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில சில விஷயங்கள் பிரம்ம முகத்துலேருந்து விளக்கு போடுறதுலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் அது எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. வேலை இல்லாத இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க எனக்கு வேலைக்காக, அந்த மாதிரி நான் வேலைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணதில் எனக்கு வேலை கிடைச்சிது. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் ஒரு இடத்துல கிடைக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது எனக்கு என் ஊர்லேயே கிடைச்சது வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சாய்ராம், நம்ம ஏதாச்சும் ஒன்று ஆடி மாதத்துக்கு பண்ணலாமா, எப்படி எனக்கு பண்ணணும்னு தோணுது, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணுவீங்க சாய்ராம், நீங்கள் பண்ணுறதை சொல்லுங்கள். சாமிக்கு விளக்கு ஏற்றுறது இதெல்லாம் காட்டிலும் வெள்ளிக்கிழமை, ஏன்னா ஆடி அமாவாசை வந்து அந்த செவ்வாய் வெள்ளி அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு. ஸோ எல்லா நாளுமே வாரத்தில் எத்தனை மூணு நாளுமே தொடர்ந்து மூணு மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக செய்ய முடியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் எப்போவுமே படையல் போடுவோம் அப்படின்னு. ஸோ படையல்னால் நாங்கள் வந்து பொ பொங்கல் செய்வோம், படையல் போட்டால் போடுவோம். போட்டதில் எனக்கு தெரிஞ்சு பொங்கல் மட்டும் சத் என்ன தித்தி பொங்கல் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு நாங்கள் எடுத்துக்குவோம் சாய்ராம். படையல்லாம் என்ன பண்ணுறது, எப்படி காலையிலேயே தான் போடணுமா, மதியானம் போடணுமா, சாயந்தரம் போடணுமா, எப்படி சாய்ராம் எனக்கு வேலையெல்லாம் இருக்கே அப்படின்னா. அப்படி அது எத்தனை சாமிக்கு போடணும், வாரம் ஃபுல்லானா என்னென்ன சாமிக்கு போடணும் சாய்ராம் அப்படிங்கும்போது நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது குலதெய்வத்துக்கு நம்ம எப்பவுமே போடுறது, நீங்கள் போடுறது ஆஸ் யூஷுவல் போடுறத போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குலதெய்வத்துக்கு போடுவோம். அப்புறம் லக்ஷ்மி மாக்கு நாங்கள் எப்பவுமே போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற எல்லை சாமின்னு சொல்லுவாங்க, அது ஆண் ஆண் சாமி ஆண் சாரி ஆண் சாமியாக இருந்தாலும் சரி பெண் சாமியாக இருந்தாலும் சரி, அந்த குல அந்த ஏரியாவில் இருக்கிற காவல் தெய்வத்துக்கோ உங்களுக்கு நம்ம இருக்கிறது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த சாமிக்கு போடலாம். பட் ஆனால் இது வந்து இவ்வளோ தான், இப் இவங்கள தான் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்தெந்த சா உங்களுக்கு பிடிச்ச கல தெய்வம் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் கூட இருக்கும். யார் பெண்களுக்கு வந்து பெண்கள் பெண் சாமிக்கு வந்து இந்த டைம் ரொம்ப உகந்ததாக இருக்கும். மற்றபடி எல்லா சாமிக்குமே நம்ம போடலாம். உங்களுக்கு பிடிச்ச எந்த சாமிக்கும் ஒரு வாரத்தில் இந்த சாமிக்கு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் செய்யலாம் அப்படின்னு இருக்கும்போது நான் சொன்னது அதுதான். ஸோ அப்போ அவங்க வந்து செய்கிறேன் சார் படையில் ஏன்னா என்னென்ன பண்ணணும் சாமினா, படையிலேருந்து ஆஸ் யூஷுவல் அவங்க குலப்படி என்னென்ன பண்ணுறதோ பண்ணுங்க, அது ஒரு விஷயம் இல்லை. நாங்கள் என்ன பொதுவாக செய்வோம், நீங்கள் என்ன தான் சாமி செய்வீங்க, நீங்கள் என்ன சாய்ராம் செய்வீங்கன்னா, நான் எப்பவுமே அப்பாவுக்கு செய்கிறது தான். என்னால் முடிஞ்சது என்னென்ன இருக்குதோ அத்தனையும் நான் செய்வேன். ஒரு காலத்தில் வெறும் அப்பாவுக்கு வெறும் சா கஷ்டத்தில் இருக்கிற காலம் ஒரு டைம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வெறும் சாதத்தை வச்சு வெறும் தயிர் வெறும் தயிர் தான். அப்பா எனக்கு இதுதான் இருக்குது, என்னால் இதுதான் படைக்க முடிஞ்சதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் காலங்கள் வந்தது, என்னோடய பிஸ்னஸ் நல்லா வந்தது, மெடிக்கல் டெவலப் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்பா நிறைய எனக்கு உதவுனார். அதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கை வரும்போது நான் இப்போ எல்லாமே செய்கிறோம், என்னால் என்னென்னலாம் முடியுமோ அத்தனையும் செய்கிறோம் நான். அதே மாதிரி செய்கிறோம். உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு சாம்பார் செய்யுங்க. எப்படியுமே நான் என்ன சொல்கிறது, அந்த அம்மா கிட்டே சொல்லும் போது, நம்ம எப்போவுமே நம்ம வீட்டில் சமைப்போம், அதை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு வாழை இலையில போட்டு, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை எப்பயுமே பொதுவாக எல்லார் வீட்லேயுமே நான்வெஜ் இருக்காது வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடும்போது. அந்த மாதிரி ஏன் நீங்கள் தட்டில் வைப்பீங்க, அன்றைக்கி இலையை போடுங்க. உங்களால் என்ன பண்ண, எப்படியும் ஒரு சாம்பார் செய்வீங்க, ஒரு பொரியல் செஞ்சுருக்கோம், ஒரு வீட்டில் ஒரு அப்பளம் இருக்கும், அவ்வளோதானே. எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு ஒரு பொரியல் செய்யுங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு கூட்டோ அந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம சாமிக்கு ஆத்மார்த்தமாக என்ன செய்கிறோமோ அதுதான் கடவுள் ஏற்றுக்குவாங்க. நம்ம நிறைய செஞ்சுட்டானா கடவுள் நிறைய சந்தோஷமாக அடைஞ்சிட மாட்டாங்க. ஆத்மார்த்தமாக நம்ம செஞ்சு ஆத்மார்த்தமாக வேண்டி சாமி உள்ளே வாங்க என் வீட்டுக்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக வருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தேவதைகள். நம்ம ஒரு நாள் ஒரு ஆடிப்பெருக்குக்கு வந்து நான் அதிகமாக செஞ்சது வந்து நான் சாயப்பாக்கு நான் ஆடிப்பெருக்குக்கு நான் செஞ்சேன். ஏன்னா எனக்கு குலதெய்வமும் அவர் தான், கடவுளும் அவர் தான், குருவும் அவர் தான், அப்பாவும் அவர் தான், அம்மாவும் அவர் தான். அதனால் அந்த ஆடிப்பெருக்கு வந்து நம்ம தமிழர்கள் ரொம்ப பெருசாக செய்வாங்க. நான் அது எனக்கு எப்பவுமே ஆடிப்பெருக்கு பதினெட்டுக்கு நான் அவருக்கு தான் நான் செஞ்சேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குதோ, என்ன தெய்வம் பிடிக்குதோ அன்றைக்கி நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளி ரெண்டு மூணு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என்ன நாள் இருக்கோ உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் செய்யுங்க. இப்போ சாமியை நம்ம வேண்டிட்டு நம்ம செய்யும் போது ஒரு படையல் போடுறோம், அந்த சாமியை மனசார நினச்சி அம்மா நீங்கள் இன்றைக்கி வாங்க இந்த படையலை ஏற்றுக்குங்கன்னும் போது அந்த தாய் அங்கே வரும்போது நம்ம வீட்டில் இருக்கும் போது வீட்டுக்கு வரோம், வீட்டில் கஷ்டங்கள் கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் ஒரு ஒரு வகையான பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக போக்கிட்டு தான் அவங்க போவாங்க. வருவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த சாப்பாடை மனசார ஏற்றுக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகும்போது அந்த நம்மகிட்ட இருக்கிற அந்த பிரச்சனைகள் படிப்படியாக கண்டிப்பாக குணமாகும். நீங்கள் என்னடா இது வந்துட்டாங்க, நம்ம சாமி கும்பிட்டோம், இலைய போட்டுட்டோம், மறுநாளைக்கே நடக்கும்னா கண்டிப்பாக நடக்காது சேலம். அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் வந்துட்டு போனால் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதை நான் அடித்து நான் சொல்லுவேன். நீங்களே நீங்கள் படையல் போட்டு சாமிகிட்ட வேண்டிட்டு படையெல்லாம் போட்டு கும் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், உங்களுக்கே ஒரு நிறைவு இருக்கும், மன நிறைவு. பரவாயில்ல நம்ம இந்த பூஜையை பண்ணிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷங்கள் வரும். ஸோ இப்போ இந்த விஷயத்தை நான் ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ அவங்க அந்த மாதிரி நான் சொன்னேன். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது உண்மை தான், என்ன நான் வெறும் சாப்பாடு எப்பயுமே நான் அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொன்னது தான், என்ன முன்னாடி உப்பு புளி இருக்கா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் பண்ணாமல் எப்பயுமே நான் ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு அப்பளம் நான் எப்பவுமே செஞ்சு தான் வைப்பேன். அதுதான் சாமிக்கு அந்த மாதிரி செய்யலைன்னா ஒரு வடை கூழு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க பிடிக்கும்னு. ஆமாம் சார் கூழ் பிடிக்கும், அதனால் நான் கூழும் சேர்த்து வச்சுட்டா முடிஞ்சிருச்சு சார். இது காலையில் நானே வேலைக்கு போகும்போது காலையில் ஏஞ்சி செஞ்சிடறேன் சார். வாழையெல்லாம் என் வீட்டு தோட்டத்திலே இருக்குது சார். நம்ம மற்றபடியெல்லாம் ஒன்றும் இது செஞ்சால் சிம்பிளாகவே இருக்கும். இது செஞ்சால் நம்ம நினச்சி நடக்குமா சார்? கண்டிப்பாக நடக்கும். சாமி நம்ம மனசார வேண்டும் போது சாமி வீட்டுக்கு வருவாங்க.
வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே நல்ல விஷயம், நல்ல சக்தி உள்ளே வரும்போது கெட்ட சக்தி தானாலே வெளியே போகும், இல்லை அதோட வீரியம் குறைய ஆரம்பிக்கும். அதுதான் சாய்ராம் கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு. ஸோ அவங்க வந்து செய் அவங்க ஒரு கோரிக்கையை வச்சு செஞ்சுருக்கிறாங்க, செய்ய ஆரம்பித்தாங்க. என்னென்னா ஆக்சுவலி அவங்களோட அவங்க கணவரோட மீன்ஸ் மாமனார் வந்து இவங்க கணவர்கிட்ட பையனுக்கிட்ட காசு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஆடி பதினெட்டுக்கு வந்து விதையெல்லாம் வைக்கணும்ப்பா, இது காசு வச்சு வை, செலவாயிட போகுது அப்படின்னு. இவருக்கு தவிர்க்க முடியாமல் யார் ஃப்ரெண்டுக்கோ எதுக்கோ ரொம்ப எமர்ஜென்சின்னு கொடுத்துட்டாரு. ஸோ அவங்ககிட்ட போய் கேட்கும்போது எமர்ஜென்சி செலவாயிடுச்சுன்னா நான் தரேன் போது கொடுக்கலைன்னா அவர் வந்து மாமனார் வந்து என்ன அந்த ஆடி பதினெட்டு ஆடி பட்டம் தேடி விதைன்ற மாதிரி அந்த ரொம்ப முக்கியமான நாள் வந்து அவர்கிட்ட கொடுத்து அந்த விதை வாங்கலை இது பண்ணலைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாயிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டைமிங் சரியாகாது, மனஸ்தாபம் இவங்களுக்குள்ளே வந்துடும். அப்பா வந்து திட்டினானா என்ன பண்ணி ரொம்ப சோகமாக இருந்தார். அது வந்து எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. இந்த காசு டக்குன்னு எங்கே கேட்டாலும் அந்த கிடைக்கல, பெரிய அமௌண்ட்டு தான் இல்லை, ஆனால் டக்குன்னு கேட்ட இடத்துல கிடைக்கல, இவரால் எல்லா திரும்பி கேட்க முடியாது, என்னடா அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. நான் சாமியை வேண்டிக்கிட்டு எனக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு தான் நான் அன்றைக்கி நான் செஞ்சேன். சாய்ராம் நான் வேண்டிட்டு அன்றைக்கி நான் பூஜைலாம் பண்ணிவிட்டு காலையில் விடிய காலையில் இருக்கும் நான் பூஜை விடிய எல்லாமே பண்ணிட்டேன், படைச்சிட்டேன், சாமி கும்பிட்டேன். அப்போ திடீர்னு பார்த்தேன்னா இந்த வேண்டுதல் வச்சேன், வேண்டினேன். அப்போ கொஞ்ச நேரத்தில் என் வீட்டுக்காரரோட கணவர் ஃப்ரெண்டு வந்தார். வந்தோடனே என்னம்மா இன்னைக்கு அப்படின்னா, அவர் ஃபாரின்லேருந்து ரிட்டர்ன் ஆகி வந்து ஒரு அவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்தது. நடுவில் ஒரு தடவை வீட்டுக்கு வந்துட்டு போனார். திருப்பி ரெண்டாவது இந்த பக்கமாக வந்தம்மா, சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னா, என்னம்மா காலையிலே அப்படின்னாங்க. அது அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளி அன்னைக்கு. நான் அந்த மாதிரி வீட்டுக்கு சாமி கும்பிட்டேன்னா அப்படின்னா வாங்க நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அன்றைக்கி வச்சு அவருக்கு வடை அன்றைக்கி சா அன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு டைம் செஞ்சேன்னா கொஞ்சம் நிறையவே செஞ்சேன். நான் வடை பாயசத்தோடலாம் நிறைய செஞ்சேன். அவருக்கு வச்சு அவருக்கு போட்டுட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு அப்படியெல்லாம் முடிச்சிருக்கும்போது நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரிடா பதினெட்டில் அவர் ஃப்ரெண்டு ஏங்கா இந்த மாதிரி என்னடான்னும் போது என் வீட்டுக்காரர் சொன்னார், இந்த மாதிரி ஆடி பதினெட்டுக்கு வைக்கணும்னு சொல்லியிருந்தேன்டா அப்பா கிட்ட, அப்பா காசு கொடுத்தா இந்த மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டேன்ல, அதனால அவன்கிட்ட கேட்டால் இப்போ இல்லைன்றான் அப்படியே இவங்க அதே மாதிரி பேசியிருக்கிறாங்க. எவ்வளோட அமௌண்ட்டுன்னு பேசியிருக்காங்க. இதுதானே, இது ஒரு பெரிய விஷயமா, நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கழிச்சு நான் ஊருக்கு போவேன், அப்போ அது எனக்கு தேவைப்படும். இப்போ நீ எனக்கு நான் என்கிட்ட காசு பேங்க்கில் தான் சும்மா தான் இருக்கேன், பெரிய அமௌண்ட் இல்லைன்னா ஒரு லட்சம் தானேடா பார்த்துக்கலாம், என்ன வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்டுட்டு போய் பேங்க்லேருந்து எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டாரு. எனக்கு ரொம்ப கை மேல் பலன் என்றது இதுதான் சாய்ராம். நானே கேட்டேன், என்னண்ணா பொசுக்குன்னு இப்படின்னு சொல்லிட்டீங்க. இல்லைம்மா இங்கே வந்தேன் காலையில் வந்து பார்த்தா சாப்பிட்டேன், இந்த பூஜை பண்ணியிருந்தேன், இந்த சாம்பிராணி வாசனை மனசுக்கு என்னென்னமோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் மாதிரி இருந்ததும்மா. நீங்கள் இவ்வளோ பூஜை பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏன் ஒரு குறை இருக்கணும்? எனக்கு அது இருந்து ஒரு கொஞ்சம் நான் பேங்க்கில் தான் போட்டு வச்சிருக்கிறேன், ஏதோ யூஸ் ஆகட்டும். ஏன்னா இந்த ஆடியோ இதெல்லாம் போயிட்டு அவருக்கு நெல்லெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் எனக்குன்னு தெரியும். நான் நான் சின்ன வயசுலேருந்து அவர் கூட இருந்திருக்கிறேன், அவங்க அப்பா கூட. அவர் ரொம்ப அப்செட் ஆகிடுவார், இந்த வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். எங்கள் கணவருக்கு ரொம்ப சந்தோஷம். என் கணவர் இந்த விஷயத்த நான் என் கணவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், நம்ம குலதெ நம்ம குலப்படி இப்படிலாம் நம்ம வார வாரம்லாம் நம்ம படைக்க மாட்டோமே அப்படின்னு சொன்னார். நான் அப்புறம் சில விளக்கங்கள்லாம் சொன்னேன். அப்புறம் அவரே சொன்னார், ஆமாம் இப்போ என்ன சா பெருசாக நம்ம என்ன சாமிக்கு செய்ய போகிறோம், வடை படையல் தானே போக போகிறோம், சாமி தானே அதிகமாக கும்பிட போகிறோம், இதனால என்ன வரப்போகுது, யார் என்ன சொன்னால் பரவாயில்ல போ, நீ செய், நீ எனக்கே சந்தோஷம் தான், நானும் வந்து சாமி கும்பிட்றேன்ட்டார். கடைசியில் இப்படி சொல்லவர் நம்ம அப்புறம் நீ ஏன் கும்பிடு, நல்லது தானே, சாமி வீட்டுக்கு நல்லா பெல் ஓசை வீட்டில் அதிகமாக கேட்குறதும் நல்லது தானே, சாம்பிராணி போடுறதும் நல்லது தானே, பூஜை நடக்கிறதும் நல்லது தானே, நீ பண்ணு அப்படின்ட்டார் திடீர்னு. அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா என் வீட்டுக்காரர் சில டைம் இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம், நீ என்ன யூடியூப்பை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா சொல்கிற, இதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம்னு சொன்னவர் திடீர்னு இந்த பூஜை பண்ண போகிறேன், நான் சாமிக்கு வேறு எதுனா சரி செய், இதுனா பெருசாக வேறு என்ன பெருசாக ஒன்றும் செய்ய போடலையேன்ட்டார். அது செஞ்சு என் கணவர்கிட்ட, அவர் கணவர் ஃப்ரெண்டு இதை தரேன்னு சொல்லிட்டாரு. என் கணவருக்கு இது சொ சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமாயிடுச்சு. கண்டிப்பாக சாய்ராம், நான் நினச்சே பார்க்கல, எனக்கு இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு உடனே நடந்துருச்சு அப்படின்னாங்க. கண்டிப்பாக சாய்ராம், நீங்களும் நீங்களும் இதே மாதிரி நம்பிக்கையோடு பெருசாக ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஆத்மார்த்தமாக என்ன உங்களால் முடியுமோ வச்சு சாமி, ஐயோ இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இதைப்பா இப்போ தானே நான் செஞ்சேன்னா இத்தனை வாரம் போயிடுச்சே என்ன, பரவாயில்ல, பொறுமையாக ஆத்மார்த்தமாக என்ன உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கு செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, எந்த சாமியாக இருந்தாலுமே, இந்த சாமி கும்பிட்டா வருவாங்களா, அந்த சாமி வந்துட்டா வருமா அப்படிலாம் இல்லை, எந்த சாமியும் ஆத்மார்த்தமாக மனசார நினச்சி கும்பிட்டா அவங்க வருவாங்க, வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம். நீங்கள் வேண்டி நீங்கள் என்ன வேண்டிட்டு கோரிக்கை வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்களோட கஷ்டங்கள் படிப்படியாக விலகும். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.